இப்போ என்ன, நான் வாக்கியாங்கரெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி நெய்வேலி காட்டாமணி இது மாதிரிலாம் முளைச்சி கிடந்ததுன்னா தயவு செஞ்சு விவசாயம் உள்ள நம் நண்பர்கள் எல்லாருமே உள்ளது ஒரு முக்கியமான பதிவு என்னென்னா, நம்ம வீடியோ பார்க்குற மிஸ் புதுசு புதுசாக பார்க்குற நண்பர்கள் எல்லா அனைத்து உள்ளங்களும் அனைத்து நேர்களுக்கு வயலுக்கு நேராக இருக்கிற நெய்வேலி காட்டாமணி கருவை எல்லாமே இருந்தால் வாய்க்காங்கரையில் வெட்டி எரிஞ்சிருங்க. எதுக்குன்னா நம்ம தண்ணி வடிய வைக்கும் போது இந்த வயல்லேருந்து இந்தாண்ட வடிய வைக்கும் போது இந்தமாதிரி நெய்வேலி காட்டாமலாம் இருந்ததுன்னா இந்தமாரி காட்டுக்கருவை இதெல்லாம் முளைச்சி கிடந்ததுன்னா தயவு செஞ்சு வாய்க்காங்கரையை அவங்கவுங்க நிலத்துக்கு நேரம் உள்ளே சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா வாய்க்காங்கரையில் தண்ணி நல்லா வடிய வடிகால் நமக்கு சுத்தமாக இருக்கும். அவங்கவுங்க வயலுக்கு உள்ளதை நேர் நேராக சுத்தம் சுத்தம் பண்ணிட்டாவே வாய்க்கா வரப்பு எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் வடிகால் க்ளியராக இருக்கும். இதை தயவு செஞ்சு எல்லோரும் இதை முக்கியமான பதிவு எடுத்து எல்லோரும் பார்க்கணும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். விவசாயம் உங்கள் விவசாயி. எதுக்குன்னா இதை வந்து எல்லாமே கவர்மெண்ட்டு செய்யணும், நம்ம எது எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. அவங்கவுங்க வயலுக்கு நேராக உள்ளதை சுத்தமாக நம்ம சுத்தம் பண்ணிட்டோம்னாவே இது வந்து கவர்மெண்ட்டே பார்க்கும். ஏன்னா இந்த மாரிலாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்களேன்னு. இதுமாரி நம்ம சுத்தம் பண்ணிச்சா எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க வயலுக்கு நேராக நம்ம சுத்தம் பண்ணிட்டாவே நம்ம க்ளியராக இருக்கும், வடிகாலும் க்ளியராக இருக்கும். அதனால் சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், நம்ம வயலுக்கு நேராக நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்தா தான் நம்ம வயல் சுத்தமாகவும் இருக்கும். நல்லா வந்து வடிகால் அதிகமாக வெள்ளம் பிறண்டாலும் சரி, எது பிறண்டாலும் சரி, அதுமாரி எதாக இருந்தாலும் சரி, உடனே ஒரு மழை வெள்ளம் வந்தாலும் சரி, வடிகால் சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம சுத்தம் இல்லாததுக்கு காரணமே நம்ம தான். அது சுத்தம் பண்ணி வைக்கிறது நம்மளோட கடமை. ஏன்னா நம்ம வய நம்ம விவசாயம், அதனால் நம்ம வடிகாலை தயவு செஞ்சு சுத்தமாக அவங்கவுங்க நிலத்துக்கு உள்ள நேராக உள்ள இடம் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரை ஆள் வச்சு சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வயல் கண்டிப்பாக வெள்ளாமையில் முழுகாது, விளைச்சலும் எந்த குறையும் இல்லாமல் எந்த பாதிப்பும் அடையாது. இது தயவு செஞ்சு இந்த வீடியோ மறந்துடாமல் எல்லா விவசாய உள்ளவங்களும் பாருங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வடிகால் இந்த மாரி நெய்வேலி கட்டாமல் அடைஞ்சி சிக்கிக்கிட்டு காணாங்கோழை காட்டுக்கருவை காட்டுக்கருவை இருந்தாவே நீர் வரத்து எதுவுமே இருக்காது, அடைஞ்சி போய் அந்த தண்ணியெல்லாம் தேக்கிடும். நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுமாரி இருந்ததுன்னா வடிகால், இந்த வடிகால் இந்த பாதையில் மட்டும் இருக்குது பாருங்கள். இதுமாரி அடைஞ்சி கிடந்ததுன்னா நம்ம வடிகால் அடைஞ்சி கிடந்ததுன்னா எப்படி இருக்கும்? தண்ணி எப்படி வடியும்? வடியாது. இது வடியாததுக்கு காரணம் நம்ம தான். இது முறையான முறையில் நம்ம வந்து தூர் வாரிட்டோம்னா சுத்தமாகவும் இருக்கும், க்ளியராகவும் இருக்கும் வா பாசனம். அதெல்லாம் மறந்துடாமல் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் இது மறந்துடாமல் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதேமாரி முக்கியமான பதிவு. நன்றி, வணக்கம்.